நீங்கள் ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறீர்களா என்பதை அறிய நாம் ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறோமோ என சில விடயங்களை வைத்தே தெரிந்து கொள்ள முடியும் தெரியுமா? சரியான நேரத்தில் எழுவது. உடலுக்கு ஓய்வு முக்கியம். ஒருவர் அலாரம் போன்றவைகளை வைக்காமலேயே தினம் ஒரு நேரத்தில் தூக்கத்திலிருந்து எழுந்தாலே அவர் சரியான அளவு தூங்குவதாகவும் அவர் உடல் உறுப்புகள் சரியான வேலை செய்வதாகவும் அர்த்தமாகும். மன உளைச்சல் போன்ற விடயங்களால் சரியான தூக்கம் இல்லாதவர்கள் இதய நோய்கள் வர வாய்ப்புள்ளது. சிறுநீர் கழித்தல். உடலிலிருந்து தினமும் சரியான அளவு நீர் வெளியேற வேண்டியது அவசியமாகும். ஒருவர் ஒரு நாளைக்கு 8 கிளாஸ் தண்ணீர் அருந்த வேண்டும் என்கிறார்கள் மருத்துவர்கள். அதேபோல் சிறுநீரகமாவது தெளிந்த மஞ்சள் டிரான்ஸ்பார்க்லிட் எல்லோ நிறத்தில் வந்தால் அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதாக அர்த்தமாகும். இதய துடிப்பு. ஒரு சாதாரண ஆரோக்கியமான மனிதனின் இதய துடிப்பு நிமிடத்திற்கு 78 லிட்டரிலிருந்து 80 வரை இருக்கலாம். 80க்கு மேல் வந்தால் அவர்கள் மருத்துவர்களை அணுகுவதுடன் சரியான அளவில் உடற்பயிற்சி செய்ய வேண்டியது அவசியமாகும்.